Welcome to Erode RG kitchen.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாத வெரைட்டி ரைஸ், இதில் மிளகு சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி வேக வச்சது 1 கப், தேவையான அளவு மிளகுத்தூள், தாளிக்கிறதுக்கு நெய், முந்திரி பருப்பு, டேஸ்ட்டுக்கு உப்பு. இவ்வளோதான் இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு நெய் விட்டுருக்கேன். நெய் காயட்டும். நெய் காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இப்போது இதோட முந்திரி சேர்க்குறோம். முந்திரி நல்லா வறுபடணும். முந்திரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போது இதுலேயே மிளகுத்தூள் சேர்க்குறோம். மிளகு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது இதுலேயே சாதமும் சேர்க்குறோம், வடித்த சாதம். இதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மிளகு சாதம் பாருங்க, மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வேக வச்ச சாப்பாடு, மிளகுத்தூள் இருந்துச்சுன்னா 2 செகண்டில் இந்த சாப்பாடு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நெய்யோட வாசனையோட, முந்திரி மிளகோட டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.